Astro Bakthi YouTube channel நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் மற்றும் டாக்டர் ஹரிஹர சர்மா அவர்களும் மாத பலன், அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கோம். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள்.
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர், அதாகப்பட்டது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்றொன்றில் கண்டம்பாங்க. இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணியில் கண்டம் இருக்குது அப்படிம்பாங்க. அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகரை பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பக்கம் குளிர், ஒரு பக்கம் மழை, பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தை கடந்து போக போகிறோம்.
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி வக்ர நிவர்த்தியாளர், அதனால் ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது. அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு. அதனால் சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது. பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலவும். பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேயானால் ச செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி, அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது. அதை தவிர தண்ணீர் வழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம், புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய, அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும். ஏன்னா குருவும் வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள், கோளாறுகள் வரும். ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும், அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப ஜாகிரதையாக ரியல் எஸ்டேட் வச்சுருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்து போகிறது ரொம்பவுமே நல்லது.
இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது, என்னென்ன நாட்களில் புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்ப்போமா?
கும்பராசி நேயர்களே, அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசிநாதன் சனி. சனி உங்களுடைய ராசியிலே ராகுவோடு சேர்ந்து அபரிமிதமான திங்கிங் இருக்கும். திங்கிங்னா வந்து ஆசைகளுக்கு அளவே இருக்காது, அந்த அளவுக்கு ஆசை இருக்கும். உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய நிலைமையை பாதுகாத்து கொள்ள வேற வழி இல்லாமல் ஓட வேண்டிய காலகட்டம். மன இறுக்கம் வரக்கூடிய வாய்ப்பு, மன அழுத்தம் வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் புதிய வேலை, புதிய வேலை மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சுடுறார் பதினேழு பதினொன்று அப்பவே. அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல போயிருக்கார். திக்பலம் பெற்று பெரிய ஏற்றம், ஆட்சி பலம் பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது. அரசாங்க பணி, அரசாங்கத்தின் மூலியமாக கிடைக்க வேண்டிய சன்மானங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால அரசாங்கத்தில் பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவம் சார்ந்த பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குருவும் வந்து சூரியன் செவ்வாயை பார்க்கிறார். ஆட்சி பெற்ற செவ்வாயும் சூரியன் திக்பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள், அரசு மருத்துவர்கள், அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போராட்டக்காரர்கள் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வார்த்தைகள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை வேற இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருப்பினும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதுக்கு உண்டான ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதியும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது என்னென்ன மாறுதல்களை தரும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசி அப்படின்னாலே ராசியில் சனி பகவான் இருக்கார். ராசியில் ராசிநாதன் இருக்கிறது சிறப்பாக சிறப்பு. கூட ராகுவும் இருக்கிறாரு, மேலும் சிறப்பாக சிறப்பு. ஆனால் உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் நலத்தில் சின்ன ப்ராப்ளம்னா கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை உடனே அணுகிட்டீங்கன்னாக்க பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்தது கும்பராசியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு உயர்கல்வி அப்படின்றது ஒன்பதாம் இடத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடத்துல கல்விக்காரனான புதனும் கலைக்கு அதிபதியான சுக்கிரனும் இருக்கிறாங்க.
உயர்கல்வி படிக்கக்கூடிய, உயர்கல்வி எக்ஸாம் எழுதக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு மற்றும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் மற்றும் பிஹெச்டி படிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கிட்டு இருந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய படப்பிடிப்புகளுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு சென்று இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மூணு முறை வரும் மூணு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்கள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா வாய்ப்புகளும் உண்டு. பத்தாம் இடத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. ஏழு கூடையவர் பத்துல இருக்காரு. அரசு அரசு தொடர்புடைய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு வம்பு வழக்குகள் இருந்து அரசு அரசு சார்ந்த வம்பு வழக்குகள் இருந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு திடீர் பதவி உயர்வு, திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அது அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அது என்ன நாட்கள் அப்படின்னாக்க சந்திராசிரம தினங்கள்னு பேரு. உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றது சந்திராசிரம தினங்கள். அது என்னென்ன நாளுன்னு பார்க்கலாமா? இது நவம்பர் மாசத்துல பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு தினமும், அதை தவிர டிசம்பர் மாசத்துல பனிரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னொரு தினமும், அதுக்கு அடுத்தது பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாலு நாட்களும் ரொம்ப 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 உஷாரா இருக்கணுமா? உஷாரா இருக்கணும். புதிய பயணங்கள், நெடுந்தூர பயணங்கள் அத்தனையும் தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. சரி, ஏதாவது கும்பராசிக்கு பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்க இருக்கு. நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு புராதன ஈஸ்வரன் கோயில்ல நவகிரகத்துல உள்ள சனி பகவானுக்கு மூணு எல் தெய்வம் மற்றும் ஒன்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்க. எனக்கு அது போறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதாவது வீட்டில் இருந்துகிட்டே சொல்லக்கூடியது ஏதாவது காயத்ரி மந்திரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் க சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சபட்சம் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அற்புதமான விஷயத்தை சொன்னீங்க. அதாவது கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி யோகம் வருது. ராசிநாதன் ராசியில் ஆட்சி, அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி ஆட்சி. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதிய வேலை, வேலையில் மாற்றம், வேலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து தொ சொந்த தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். அரசாங்கம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. ஏன்னா மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான அதாவது எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் ஓடக்கூடிய வாய்ப்பும் ஆசைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். கட்டுக்குள் வைப்பது மிகவும் நல்லது. ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சிறு சிறு தொல்லைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு அஞ்சில் திரிகோணத்தில் இருக்கார். திரிகோணத்தில் இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசியை தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அதி அற்புதமான மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம். ஆ சாமி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம் நீடிக்குமா? கண்டிப்பாக நீடிக்கும். அவர் அங்கே உச்சத்தில் இருக்கார், ஆனாலும் வக்கரத்தில் இருக்கிறாரு. என்ன சாமி ஒரு பொடி வைக்கிறீங்களே, அவர் வக்கரத்தில் இருந்தாலும் நின்ற இடத்துக்கு மட்டும்தான் ப்ராப்ளமே தவிர பார்த்த இடம் பலம் பெறும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு ராசியை பார்க்கிறாரு, வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆகமா உண்டு. சரி, இதை தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இதை தவிர ஆறாம் அதிபதியான சூரியனும் அங்க இருக்கிறாரு. நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அதி அற்புதமான மாதம். இப்ப இடம் வாங்கி வாஸ்து செய்யக்கூடிய நாளும் இந்த கார்த்திகை மாசத்துல வருது. அது எப்போ வருது அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இடம் வாங்கி இடத்துக்கு உண்டான வாஸ்து பூஜையை தொட்ட போட்டாச்சு அப்படின்னு சொன்னாக்க வீடு நல்லபடியாக கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய செவ்வாய் ஒன்பதுலேயே இருக்காரு. கேட்டால் கேட்ட இடத்துல பொருளாதாரம் கொட்டக்கூடிய காலகட்டம். அது என்ன சாமி அப்படின்னாக்க, ராசி அதிபதியோடைய விசேஷ பார்வை அப்படின்றது உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். எப்படி பைப்பை திறந்தா என்ன பிசுறு இல்லாமல் கொட்டுமோ, கேட்டால் கேட்ட இடத்துல பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மீனராசியை சேர்ந்த உயர்கல்விக்கு உண்டான எக்ஸாமான ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது, மாசாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் சூரியன், அங்காரகன், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த புதனும் சுக்கிரனும் மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்கள் கொடுப்பார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அதாவது சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். மூணு எட்டின் அதிபதி. இவ்வளோ நாளாக வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்க, ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழரை சனி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ஓடின்னு இருக்கு. அவளுக்கு இப்போ பார்த்தாலேயானால் சனி வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சு விடுறார் பதினேழாம் தேதியிலேருந்து. அதனால் இவ்வளவு நாளாக வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைந்து இருந்து பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த வீடு சம்பந்தமாக ஷேர் மார்க்கெட் மூலியமாக பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல, அதாவது அஞ்சாம் இடத்துல உட்காந்து உங்களுடைய ராசியே மீனராசி பார்க்குறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் உடல்நிலை உபாதைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளியூர் வெளிமாநிலம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டுக்கு போக வேண்டிய டிரான்ஸ்ஃபர் இருக்கும். அதாவது இப்போ இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார். புதன் உங்களுடைய சப்தமாதிபதி, நாலு ஏழுக்கு அதிபதி. அவர் போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதுசாக வீடு வாங்கி இந்த மாதிரியான விஷயங்களில் சற்று கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்ளம்லாம் வரும். ஏன்னா ஏழரை சனி வேறு, அதனால் பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து சற்று பணம் வராமல் தொங்கலாக நிற்கும். எட்டாம் இடத்துல போய் நாலாம் அதிபதி போய் நிற்கிறதுனால எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனின்றதுனால உடல் உபாதைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணுன்ற மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஓரளவு சுமாராக இருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் வெற்றி பெறும். ஆனால் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது.
அந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனால் அந்த பரிகார ஸ்தலமாக அமையும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது ஜனன சந்திரனிலிருந்து கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துக்கு வர்றது சந்திராஷ்டம தினங்கள். அது இந்த காலகட்டங்களில் மீனராசி என்பவர்களுக்கு நாலு தினங்கள் வருது. அது என்னென்னு பார்க்கலாமா? பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இந்த ரெண்டு நாளும் நவம்பர் மாதத்தில் வருது. இதை தவிர டிசம்பர் மாதத்துலையும் ரெண்டு நாட்கள் வருது. அது என்னென்ன அப்படின்னாக்க பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் கார்த்திகை முடியக்கூடிய நாளான பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ இந்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க மாதம் பிறக்கிறதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம், அதுக்கு அடுத்த நாள் சந்திராஷ்டமம். அதே போல கார்த்திகை மாதம் முடியக்கூடிய நாளான பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் சந்திராஷ்டமம். அப்போ இந்த நாலு நாளும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முயற்சிகள், புதிய முடிவுகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த நாலு நாட்களும் தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அல்லது அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்றது எம்பெருமான் தட்சிணாமூர்த்தி. நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல உள்ள ஏதாவது ஒரு கோயில்ல உள்ள தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதோட எண்ணிக்கை ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு. இந்த எண்ணிக்கையில இந்த ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் வரக்கூடிய வியாழக்கிழமையில் ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை மற்றும் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி அந்த தட்சிணாமூர்த்திக்கு போட்டுட்டு வழிபடுறது சிறப்பாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது அந்த மாசத்துல வரக்கூடிய பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணும் பொழுது வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயிறு வாழ்த்துமா? வயிறு வாழ்த்தும். சரி, அப்ப இந்த ரெண்டு காரியத்தையும் செஞ்சோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பர்களுக்கு இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் என்னென்ன நற்காரியங்கள், என்னென்ன கெடுகாரியங்களை கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசியை பொறுத்தவரையில் ஏழரை சனி ஆரம்பிச்சாச்சு. விரய சனி, அதாவது சனி பகவான் வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சிடுறார். அதனால் விரய சனி கொஞ்சம் அதிகமாக இதுவாக இருக்கும். வெளிநாடு போக வேண்டி பார்த்துட்டு இருந்தீங்களே ஆனால், அதாவது உங்களுக்கு வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பணவரவு சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை கட்டுறீங்க அப்படின்னா அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் அதிகமான முதலீடுகள் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலியமாக மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தாயை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் இடத்தை விட்டு பெயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எண்பது விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.